இந்த ஆவினில் வந்து நம்ம பால் ஊற்றுறதுனால ஒரு நல்ல ஒரு பலனை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
ஆ
என்னென்னா, இப்போ நம்ம வந்து லோன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லுங்கள்.
ஆமாம் சார். நம்ம லோனு வந்துங்க சில பேர்த்துக்கு தேவைப்படுங்க, சில பேர்த்துக்கு தேவைப்படாது. எனக்கு தேவைப்படுச்சுன்னு வைங்களேன், ஆவின் மூலிமா மேனேஜர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி சார் இந்த மாதிரி இந்த மாதிரி மாட்டு பண்ணை வச்சுருக்கேன், மாட்டு பண்ணை வச்சுருக்குறேங்க, உங்கள் ஆவினில் வந்து உறுப்பினர் இருக்கிறேன், எனக்கு வந்து மாடை பராமரிக்கிறக்கோ இல்லை தீவனம் வாங்குறதுக்கோ எனக்கு வந்து பணம் வேணுங்க, அதனால் உங்கள் நீங்கள் இதுலேருந்து கொஞ்சம் லோன் வாங்கி கொடுக்க சொல்லி அப்ளை பண்ணோம்னா அவருக்கு உண்டான ஃபார்ம் கொடுப்பாருங்க. அதையெல்லாம் ஃபுல்லப் பண்ணிவிட்டு அவர் என்னென்ன டாக்குமெண்ட்டாக, ஆதார் கார்டா, அந்த பாஸ்புக்கோ, ரெண்டாவது அந்த பேங்க்கோட உறுப்பினர் இதை கொடுத்தோம்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
ஓ, இப்போ ஆவினில் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் அப்ளை பண்ண முடியுங்களாண்ணா?
ஆமாங்க
ஓ, எவ்வளோ மாடுகள் நம்ம வச்சுருக்கணும் ஸோ தோராயமாக நம்ம லோன் அப்ளை பண்ணுறதுக்கு?
சார். அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மாட்டுக்கு பதினாலாயிரம் பதினாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு மாட்டுக்கு பதினாலாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க அதுக்கு உண்டான இது கொடுப்பாங்க. அந்த மாதிரி.
ஓ, இப்போ இப்போ இந்த மாட்டு பண்ணை வந்து நீங்கள் ஒரு எட்டு மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார்,
நீங்கள் இப்போ நீங்கள் லோன் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்குங்களா?
கிடைக்குங்க. ஆல்ரெடி நான் லோன் வாங்கியிருக்குது சார், ஒரு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ பே பண்ண வேண்டியது?
எண்பது வீசாங்க சார்.
எண்பது பைசா.
ஆ சார், நான் பேங்க் வந்து இப்போ நான் வந்து பிரிடல் பேங்க்னு சொல்லிட்டு இந்த ஆவின் பால் அவங்களோட கனெக்ஷன் பண்ணி அவங்க அவங்க பிரிடல் பேங்க் வந்து ஆவினோட இது மிங்கிளாக இருக்கிறாங்க.
எந்த பேங்க்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களாங்க? ஆ ஓ ஆ
அவங்க மூலியமா இவங்க வந்து இது சொல்லி அவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க.
ஓ எண்பது பைசா அப்படிங்கும்போது மாதம் மாதம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி இருக்குங்களா?
இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் அமௌண்ட் ரெண்டுமே கழிங்க. இப்போ நான் அஞ்சாயிரம் ரூபா கட்டுறேங்க, அதில் எண்பது பைசா வட்டி போக அமௌண்ட் கழிஞ்சிட்டே வருங்க.
ஓ ஆ
ரெண்டு வருஷம் ஆனால் அதோட இருபத்தி நாலு மாதத்தில் அது ஒரு லட்ச ரூபா கட்டி ஆகணும்.
ஓ
அது கட்டிட்டோம்னா ப்ளஸ் பரவாயில்ல சரவணகுமாருங்கிறவங்க மெம்பர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு கட்டுறாருன்னா அவங்க மூணு லட்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதையும் கட்டிட்டோம்னா அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க.
ஓ ஓ ஓ
அந்த மாதிரி அதுக்கு அதுக்கு உண்டான பால் மாதம் மாதம் ஆட் ஆகி நம்மளுக்கு ப்ளஸ் ஆகிட்டே இருக்கணும்.
ஓ
இந்த மாதிரி சும்மா ஊற்றிட்டுங்க அப்புறம் நான் ஆறு மாதம் ஊற்றலை அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரி உங்களுக்கு என்ட்ரி வந்துட்டே இருக்கணும். இப்போ எப்படிங்க சார் கம்பெனி வேலை செய்கிறோம் அதே மாதிரி தாங்க.
இப்போ நான் நீங்கள் பேமெண்ட் சொன்னீங்க தெரியுங்களா, இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ ஆவின் மூலமாக போகும்போது இந்த அக்கௌண்ட்டு அதோட ஜாயிண்ட் ஆயிருங்களா?
ஆமாம். எதுங்க சார்?
இப்போ நீங்கள் ஆவினில் வந்து உங்களுக்கு பணம் வந்து கையில் கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லைங்க, அது வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தாங்க.
க பணம் வந்து அக்கௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட்டு மூலமாக தான் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்குங்களா?
இதுலேருந்து எடுக்க மாட்டாங்க.
இந்த இந்த
எங்கள் இந்த ஆவின் போடுற இதில் வந்து எடுக்க மாட்டாங்க.
ஆ தனியாக
நாம் வந்து ஆமாம் மனசாட்சி பிரகாரம் கொண்டு போய் தனியாக நம்ம கட்டுறது.
ஓ கட்டிக்கலாம். ஓகே. ஆ ஓ.
ஆமாம், அந்த மாதிரி.